ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது இலங்கையானது இப்பொழுது பாத்தீங்கன்னா இருந்தா அந்த சிவாஜி படத்துல ரஜினியை பார்த்து அஹ் விவேக் ஒரு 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 வசனத்தை சொல்லுவாரு, கிடைக்கிற கெப்பெல்லாம் ஆப்பு வைக்கிற சிவாஜி என்பதாக. அதுதான் இப்பொழுது இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இப்படியான முன்னாள் வடமாகாண முதலமைச்சரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான CV விக்னேஸ்வரன் அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு தில்லாலங்கடி வேலை இப்பொழுது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதனை தன்னுடைய தேர்தலில் வெல்றதுக்காக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வழங்கிய கை துப்பாக்கிகள் இப்பொழுது மீள பெறப்பட்டது. அதே நேரத்தில் இலங்கையில் கடந்த அரசாங்கத்தின் மூலமாக ரணில் விக்ரமசிங்க அவருடைய தலைமையின் கீழ் முன்னூறு பார் பெர்மிட்டுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கான நிதியை வந்து ஒட்டு மொத்தமாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் விடுவித்திருக்கின்றார்கள். இப்படியான பல சம்பவங்கள் இலங்கையில் அடுக்கடுக்காக அதிரடியாக நடந்து கொண்டிருக்கின்றன. அது குறித்தான முழுமையான விடயங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம் வாருங்கள். இது விஜே தினேஷ் வீலாக். அனைவருக்கும் வணக்கம். எனவே இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இலங்கையில பல அதிரடியான நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த காணொலியை ஒளிப்பதிவு செய்யக்கூடிய இந்த நாளது முப்பதாம் தேதி சரியாக மதியம் மூன்று மணி. எனவே இந்த நேரத்துல இலங்கையில் நடக்கக்கூடிய சில முக்கியமான சம்பவங்கள் உங்களுடைய தலையில என்னடா நடக்குது இலங்கையில் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்களா இருந்தா அதுக்கு நான் பொறுப்பல்ல. அதுக்கு மிக முக்கியமான காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியது இப்பொழுது பதவியேற்றக்கூடிய அநுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் தான் அதிரடியான பல முடிவுகளை வந்து எடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில பாத்தீங்களா இருந்தா மிக முக்கியமாக இப்பொழுது நடைபெறக்கூடிய விஷயம் வந்து இன்றைய தினம் நள்ளிரவு மக்கள் எதிர்பாராத வகையில பல வகையில வந்து பல ரூபாய்கள், குறிப்பாக மக்கள் எதிர்பாராத வகையில வந்து எரிபொருளுடைய விலை வந்து குறைக்கப்பட உள்ளது. இது சந்தோஷமான செய்தியாக இப்பொழுது மாறி இருக்கின்றது. எரிவாயுனுடைய விலையும் குறைக்கப்படலாம் என்பதாக வந்து பேசப்பட்டு வருகின்றது. சரி, அது எவ்வளவு அப்படின்றத வந்து நீங்கள் இன்றைய தினம் சரியாக நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதனை தொடர்ந்து பாத்தீங்களா இருந்தா அந்த எம்பிக்களுக்கு வழங்கப்பட்டிருந்த எஸ்டிஎஃப் பாதுகாப்பு ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸ் வந்து இப்பொழுது வந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்களால். கிட்டத்தட்ட பாத்தீங்களா இருந்தா ஆஹ் அதுல மிக முக்கியமான இடத்துல இருக்கக்கூடியது வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தான். எனவே அவர்களுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட மெய்ப்பாதுகாவலர்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அதை வந்து இப்பொழுது இடைநிறுத்துவதற்கு வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அது குறித்தான மிக முக்கியமான பேச்சுவார்த்தை விடப்பட்டு வருகின்றது. இதற்கு பிறகுதான் வந்து தெரியும் அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு எத்தனை பேர் வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதையும் தொடர்ந்து பாத்தீங்களா இருந்தா மிக முக்கியமாக இன்றைய தினம் வந்து இலங்கையில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிக்கக்கூடிய விஷயம் வந்து கிட்டத்தட்ட கடந்த அரசாங்கத்துல வந்து மீண்டும் தான் வந்து ஜனாதிபதி ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து போட்டியிட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்து நிறைய பார் பெர்மிட்களை வந்து வழங்கியிருந்தாரு. அந்த பார் பெர்மிட்டுகளை பொறுத்தவரையில் குறிப்பாக பாத்தீங்கன்னா கண்டி பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் அவர்கள் வந்து அடங்கியிருந்தாரு. அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வெடித்து ஒரு தொலைக்காட்சியில வந்து அந்த பார்குமார் என்பதாக வந்து திகாம்பரம் கூற ஒரு அடிப்படை அடிப்படையும் கலைவரமும் சண்டையும் வந்து மூன்றிருந்தது. இது வந்து இலங்கை அரசுல உலகளாவிய ரீதியில மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிந்தது. அந்த வகையில பாத்தீங்கன்னா தான் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட பார் பேமெண்ட்டுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றன. அப்படி வழங்கப்பட்ட அந்த பேமெண்ட்கள்ல எழுபது பார் பேமெண்ட்டுகள் வந்து குறிப்பாக அரசாங்கத்தில் அங்க வகித்த மிக முக்கியமான உறுப்பினர்களுடையது, அமைச்சர்களுடையது என்பதாகத்தான் இப்பொழுது வந்து சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே அந்த பார் பேமெண்ட்டுகளை வந்து ஆட்சியிலிருந்து செல்லும் பொழுது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்து கேன்சல் பண்ணியிருந்தார் என்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக வந்து வேலுக்குமார் போன்றோருக்கு. ஆனால் இப்பொழுது கிட்டத்தட்ட இந்த பார் பேமெண்ட்டுகள் அனைத்தும் இப்பொழுது நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் கேன்சல் பண்ணி உத்தரவிட்டிருக்கிறார் தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். எனவே அதுதான் மிக முக்கியமான செய்தியாக வந்து மாறியிருக்கின்றது. எனவே அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்பொழுது வந்து இலங்கையில் வந்து மிக முக்கியமான ஒரு புள்ளியாக வடமாகாணத்துடைய மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக கடந்த காலத்தில் இருந்த முன்னாள் வடமாகாண முதலமைச்சர் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் அவர்களும் கூட ஒரு பார் பேமெண்ட் வந்து பெற்றிருக்கிறாரு. அவர் ஏன் எது பெற்றாரு, எதுக்கு பெற்றாரு அப்படின்றத உண்மையை வந்து வெட்ட வெளிச்சமா வந்து ஒப்புக்கொண்டிருக்கின்றார் இன்றைய தினம் ஒரு அறிக்கையின் மூலமாக. அதாவது அந்த பாருடைய பெயர் வந்து நான் வெளிப்படையா சொல்றேன் வந்து அதை ஏ நைன் வீதியில கிளிநொச்சியில வந்து ஏ நைன் பார் என்ற பெயரில் தான் வந்து அந்த பார் வந்து இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்றதாம். எனவே அந்த பாரை வந்து ஒரு பெண்ணுக்காக, அதாவது தாய் தந்தையற்ற ஒரு பெண்ணுக்காக வந்து அவருடைய வறுமையை பார்த்து நான் பெற்றுக் கொடுத்தேன் என்பதாக வந்து விளக்கம் அளித்திருக்கிறாரு. எனவே பாருங்க, அந்த பேருடைய பெண்ணுடைய பேர் வந்து தனுஜா தவராசா என்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே அவருக்கு தான் எடுத்து கொடுத்தேன், எனக்காக நான் எடுக்கல என்பதாக வந்து இப்பொழுது தன்னிலை விளக்கம் வந்து அளித்திருக்கிறாரு. எனவே கிளிநொச்சி மிக யுத்தத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு இடம். எனவே அந்த ஊர்ல வந்து ஒரு பெண் வந்து பார் பேமெண்ட்டை வாங்குவாங்களா இருந்தா எந்த அளவுக்கு வசதி படைத்த மக்களாக வந்து இப்பொழுது வடக்கு மாகாண மக்கள் வந்து மாறி இருக்காங்க அப்படின்றத இதன் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே சமூக நீதி, விடுதலை மற்றும் மக்களுடைய வாழ்வு என்று சொல்லி கடந்த காலங்களில் பலவாறு பேசியிருந்த சி விக்னேஸ்வரன் இப்படியான ஒரு செய்தியை செய்ததானது வந்து இந்த பூனையும் பால் குடிக்குமா என்பதாக வந்து இப்பொழுது அதிகமானவர் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அடுத்து வரக்கூடிய தேர்தலையும் தான் போட்டி போட உள்ளதாக அவர் வந்து ஏற்கனவே கூறியிருந்தார். பார்க்கலாம் மக்களுடைய முடிவு எவ்வாறானதாக இருக்கும். இப்படியானவர்களுக்கு அவர்கள் எதிர்காலத்தில் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பார்களா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதையும் தாண்டி பாத்தீங்களா இருந்தா மிக முக்கியமாக ஒருவர் வந்து கைது செய்யப்பட உள்ளாராம். அதாவது கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதாக இப்பொழுது உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனாலும் கடந்த அரசாங்கத்தின் பொழுது கடந்த தேர்தலுக்காக அரச வாகனங்களை முறையற்ற விதத்தில் வந்து பயன்படுத்தினார் என்பதாகத்தான் அந்த மிக முக்கியமான புள்ளி வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றாரா என்பது இப்பொழுது வரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனாலும் கூட கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதாக வந்து பேசப்பட்டு வருகின்றது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதினோரு பில்லியன் ரூபாய்க்காக தன்னுடைய கையொப்பத்தை வந்து இட்டிருக்கிறாரு. அடுத்த பாராளுமன்ற தேர்தல் செலவுக்காக வந்து பதினோரு பில்லியன் ரூபாய் வந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவால் வந்து கேட்கப்பட்டிருந்தது, கோரப்பட்டிருந்தது. அந்த பணத்தை வந்து நேற்றைய தினம் வந்து கையொப்பத்தோடு இப்பொழுது வெளியிட்டிருக்கின்றார். அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா சரியாக காலை எட்டு மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய தன்னுடைய அலுவலக பணியானது இரவு நள்ளிரவை தாண்டியும் கிட்டத்தட்ட அதிகாலை இரண்டு மணி வரையும் ஜனாதிபதி அலுவலகத்திலே இருந்து கடமைகளை வந்து முடித்துக் கொண்டிருக்கிறாராம். காரணம் அந்த அளவுக்கு இலங்கை நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கின்றது என்பதாக வந்து தொடர்ச்சியாக இப்படியான பணிகளை வந்து மக்களுக்காக ஆற்றிக் கொண்டிருக்கிறாராம். அதில் அதில் மிக முக்கியமானதாக பாத்தீங்கன்னா அந்த முட்டையினுடைய விலை வந்து குறைக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து கொத்து ரொட்டி மற்றும் பரோட்டா, அதே நேரத்தில் வந்து முட்டை சார்ந்த உணவுப் பொருட்களுடைய விலைகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கின்றது. இது எல்லாமே மிக முக்கியமான காரணமாக வந்து இந்த முட்டையினுடைய விலை குறைப்பு என்பதாக சொல்லப்படுகின்றது. அதையும் தாண்டி நீங்க இந்த காணொலிக்கு முன்பாக நான் நேற்றைய தினம் பதிவிட்டிருந்த ஒரு காணொலியாவது பாத்தீங்கன்னா இறைச்சியினுடைய விலையும் கூட சட்டிதியாக வந்து குறைந்திருக்கின்றது. குறிப்பாக ஒரு கிலோ கோழி இறைச்சியினுடைய விலையானது தொள்ளாயிரம் ரூபாய். ஏன்னா கடைகளை வந்து ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வந்து விற்பனை செய்கின்றார்கள். எனவே ஒரு கிலோவுல இருநூறு ரூபாய் லாபம் வைத்து இந்த வியாபாரிகள் வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மொத்தமாக எங்கேயாவது லாபமாக கிடைக்குமாக இருந்தால் அதை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த இடங்களை நாடி செல்லுங்கள் என்பதையும் நான் அன்போடு வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்துல பாத்தீங்களா இருந்தா டக்லி சிறிசேன அவர்கள் மூலமாக இயங்கக்கூடிய அந்த அரளிய நிறுவனத்தினுடைய உற்பத்திகள் விலைகள், குறிப்பாக அரிசியினுடைய விலைகள் வந்து ஜனவரி மாதம் வரைக்கும் குறைக்கப்பட்டுள்ளது. எனவே குறிப்பாக அடிப்படை விலையை விட குறைந்த விலையில் வந்து அதை பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவும் கூட ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு அவருடைய ஆட்சிக்கு வழங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா இலங்கை பொறுத்தவரையில் இப்பொழுது அதிகமான விடயங்களாக அரசியல் சார்ந்து பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இடம்பெற உள்ளது. இந்த தேர்தலுக்காக இப்பொழுது நிறைய பேர் வந்து முண்டி அடித்துக் கொண்டு எந்த கட்சியில போட்டி போடலாம், யாரோடு வந்து கூட்டு வைத்துக் கொள்ளலாம், எந்த கட்சியில் போட்டி போட்டால் நாங்கள் வெல்லலாம் என்பதாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில அநுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான என்பிபி என்று சொல்லப்படக்கூடிய தேசிய மக்கள் சக்தியில போட்டி போடலாம் என்பதாக வந்து நிறைய பேர் வந்து முண்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்களாம். நல்லா படித்த தரமான எந்த விதமான கெட்ட பண்புகளும் மற்ற அதே நேரத்தில் எந்த விதமான குற்ற செயல்களிலும் ஈடுபடாதவர்களை அவர்கள் வந்து இப்பொழுது தெரிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னா கண்டி மாவட்டத்திலிருந்து இப்பொழுது மிக முக்கியமான ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் யார் அப்படின்ற தகவலை வந்து அடுத்த காணொலியில் நான் சொல்ல தயாரா இருக்கின்றேன். நாடளாவிய ரீதியில வந்து இன்றைய இந்த சூழ்நிலையை பொறுத்தவரையில் என்பிபி சொல்ற கட்சிக்கு, அதாவது திசைக்காட்சி கட்சிக்கு கட்சிக்கு அநுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அந்த கட்சிக்கு தான் அதிகமான ஆதரவு காணப்படுகின்றது. எனவே அந்த கட்சியில போட்டி போட்டால் நிச்சயமாக நாங்கள் வெல்லலாம் என்பது மாத்திரமில்லாமல் சுதந்திரமாக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒருவராக மாறலாம் என்பதாக இப்பொழுது வந்து அந்த கட்சியினுடைய அலுவலகத்தை வந்து முற்றுகையிட்டிருக்கிறார்கள். எங்களையும் அழைத்து எப்படியாவது ஒரு நேர்காணல் செய்து எங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்கள் என்பதாக இளைஞர்கள் இப்பொழுது வந்து ஓடித் திரிகின்றார்கள். இதுவும் மிக முக்கியமான விஷயமாக மாறியிருக்கின்றது. அதே நேரத்தில் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் மிக முக்கியமான ஒரு நாட்களாக இலங்கையில் மாறப்போகின்றது. காரணம், இந்த ஆட்சியோடு சம்பந்தப்பட்டவர்கள், ஊழலோடு சம்பந்தப்பட்டவர்கள், அதே நேரத்தில் வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான புள்ளி புள்ளிகளை வந்து பிடிக்கிறதாகவும் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க போவதாக உள்ளதாகவும் ஏற்கனவே கார்டினல் மெல்கம் ரஞ்சித் அவர்களுக்கு வந்து உறுதியை வந்து வழங்குகிறார் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள். எனவே அது குறித்தான பணிகளும் இப்பொழுது மிக மும்முரமாக வேகமாக நடைபெற்று வருகின்றது. எனவே இப்படியான பல சம்பவங்கள் இலங்கையில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. மக்கள் சந்தோஷமாக ஆரவாரத்தோடு ஜனாதிபதி செயற்பாட்டை பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் அவருக்கு வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இது இப்பொழுது மிக முக்கியமான விஷயமாகத்தான் இப்பொழுது பார்க்கப்படுகின்றது, பேசப்படுகின்றது. இதே போன்று இன்னும் நிறைய விடயங்களை ஒவ்வொரு நாளும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். அதற்காக என்னுடைய யூடியூப் பக்கத்தை நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. இதன் மூலமாக இப்படியான விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.